பிரியமானவர்களே, இந்த நாளிலே வேத வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மன மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே The God of All Things என்ற தலைப்பிலே, எல்லாவற்றிற்கும் தேவனானவர் என்ற தலைப்பிலே உங்களுக்கு பேசும்படியாய் வாஞ்சிக்கிறேன். யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்கிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோபு தன்னுடைய போராட்டத்தின் கடைசி நிமிஷத்துல, கடைசி அதிகாரத்திலே கர்த்தரிடத்துல அறிக்கையிடுகிறார், விசுவாசத்தினாலே அறிக்கையிடுகிறார் இல்லையா? அதுக்கு முன்னால இருக்கிற வசனங்கள்லாம் நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, யோபுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து யோபுடைய கஷ்டங்களை பார்த்து நீ ஏதோ பாவம் செஞ்சிருக்கன்னு சொல்லிட்டு குற்றப்படுத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் யோபு வந்துட்டு கர்த்தரிடத்துல தன்னுடைய முறையீடுகளை, தன்னுடைய கம்ப்ளைண்ட்ஸ் வைக்கிறார், ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்றாரு கர்த்தரிடத்துல. அப்போ கர்த்தர் அதுக்கு மறுபடியும் நிறைய காரியங்களை சொல்றது, அதெல்லாம் நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். பிரமிக்கத்தக்கதான காரியங்களை பத்தி பேசுகிறார். சோ இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னாக்கா, பிரமிக்கத்தக்க காரியங்கள், ஸ்பெக்டாகுலர் காரியங்கள்ல கர்த்தரை கண்டிருக்கிறோம். ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்து பாதுகாத்தாரு, இல்லாட்டினா ஒரு பெரிய ஒரு பைனான்சியல் லாஸ்ல இருந்து அப்பா கஷ்டப்பட்ட சுச்சுவேஷன், எப்படி ஃபீஸ் கட்டுவோம்னு நினைச்சோம், எப்படி கல்யாணத்துக்கு இந்த காரியம் அமையும்னு நினைச்சோம், ஒரு அதிசயமாய் நடத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய காரியங்கள்ல, யோர்தானும் சிவந்த சமுத்திரமும் பிளக்கக்கூடிய அப்படிப்பட்ட பெரிய காரியங்கள்ல கர்த்தரை நாம ரெக்கக்னைஸ் பண்றோம். We identify him, we recognize. கர்த்தரை நம்ம கண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா, தேவரீர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவர் அப்படி போடல, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்னு போடுற. அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு சின்ன சின்ன மொமெண்ட்ஸ்ல இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது, இருபத்தி நாலு மணி நேரத்துல அறுபது நிமிஷங்கள் இருக்குது, ஒவ்வொரு மணித்துளிகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு செகண்ட்லயும் நம்ம என்னென்ன செய்யறோமோ எல்லாவற்றிலையும் அவர் வந்துட்டு நமக்கு செய்ய முடியாத காரியங்கள்ல அவருடைய பலன் கூட இருந்து அதையெல்லாம் செய்யறதுக்கு தேவன் வல்லவராயிருக்கிறார் என்பதை நிறைய நேரங்கள்ல நம்ம கண்டறிய மறக்கிறோம், சில நேரங்கள்ல மறுக்கிறோம். We refuse to see sometimes that God is capable of doing every little thing. அவர் பெரிய காரியங்களுக்கு மாத்திரம் தேவன் அல்ல, அவர் சிறிய காரியங்களுக்கும் தேவன். He is not just the God of spectacular, he is also the God of the little things, of small things. நமக்கு தெரியும், அவருடைய ப்ராமிசஸ் பத்தி தெரியும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, இதெல்லாம் நமக்கு தெரியும். இது யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டுல யோபு ரெக்கக்னைஸ் பண்றதை சொல்றாரு, சகலத்தையும் செய்ய வல்லவர் இல்லையா? சோ மனசுல உணர்ந்து கொண்ட காரியங்களை சொல்றாரு. நமக்கு எல்லாம் அவருடைய ப்ராமிசஸ் தெரியும். ஆனா அது நம்ம வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன காரியங்கள்ல அதை கர்த்தர் ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டே வந்து வர்றாரு, நிறைவேற்றிக்கிட்டே வர்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறோம், மறுக்கிறோம். We don't recognize it. ஆனா நீங்க உணர்கிறீர்களோ இல்லையோ, நீங்க அதை ரெக்கக்னைஸ் பண்றீங்களோ இல்லையோ, தேவனுடைய வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுகிறது. ஒவ்வொரு சின்ன சின்ன மொமெண்ட்ஸ்ல கூட நிறைவேறுறது வந்துட்டு it's the reality. நம்மளுடைய தேவன் மேல இருக்கிற விசுவாசம், என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர் அப்படின்ற விசுவாசம் வந்து ஏதோ ஒரு ஃபேண்டசி வேர்ல்டு கிடையாது. தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி போட்ட ஒரு படம் எடுத்து போடுற ஒரு ஃபேண்டசி வேர்ல்டு கிடையாது. இது நம்முடைய அன்றாட வாழ்க்கையின் ரியாலிட்டி. அது உண்மை நம்முடைய வாழ்க்கையிலே. அதை நம்ம வந்து ரியலைஸ் பண்ணணும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொன்னா அவர் ஒவ்வொரு நொடியும் செய்கிறார். நான் என்ன உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, அந்த ஒவ்வொரு நொடியிலையும் அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளும்படியாய் நம்ம முயற்சி செய்வோம். அப்படி செய்யும்போது என்ன நடக்கும்? யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டாவது அந்த வசனத்தை பாத்தீங்கன்னா, நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். அந்த உணர்வு நமக்குள்ள வரும். என் வாழ்க்கையில கர்த்தர் இந்த காரியத்தை செய்ய நினைத்தார்னா அது யாராலையும் தடைப்பட முடியாது, என்னால கூட தடைப்பட முடியாது அப்படின்ற ஒரு விசுவாசம் நமக்குள்ள வரும். இப்ப நம்ம என்ன தெரியுமா செய்வோம்? பெரிய காரியங்களுக்கு மாத்திரம் இல்ல, சிறிய காரியங்களுக்கும் கர்த்தரை நம்ப ஆரம்பிப்போம். சின்ன சின்ன காரியங்களை கூட ஏசப்பட்ட சொல்ல ஆரம்பிப்போம். உலகத்துல இருக்கிறவங்க கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றதை விட, உலகத்துல இருக்கிறவங்க கிட்ட சொல்லி இது பண்றதை விட நம்ம ஏசப்பா கிட்ட பேச ஆரம்பிப்போம். அதுதான் அதுதான் இடைவிடாமல் ஜெபிக்கிறது. அதுக்கு ஏசப்பாட்ட பேசுறது தான் அந்த இடைவிடாமல் ஜெபிக்கிறது. We start trusting God even with the little things. ஒண்ணும் இல்ல, சின்ன காரியம். ஒரு டீ போடுறீங்க கெஸ்டுக்கு, ஏதோ தப்பாயிருச்சு, இல்ல ஏதோ புது டீ தூள் யூஸ் பண்றீங்க, சரியா சாயாருங்களா, அந்த இடத்துல கிச்சன்ல ஏன் நம்ம ஒரு ஒரு சின்ன ஜெபம், ஏசப்பா கெஸ்ட் வந்திருக்கிறாங்க, வேற டைம் இல்ல, என்கிட்ட வேற இன்கிரீடியன்ஸ் இல்ல, என்ன செய்ய போறேன்னு தெரியல, உங்க பிரசன்னத்தை இந்த டீக்குள்ள ஊத்துங்க, கண்டிப்பா இது ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கணும், டேஸ்ட் நல்லா இருக்கணும். சின்ன காரியத்துக்கு ஏன் ஜெபிக்க கூடாது? இன்னும் சொல்ல போனா, ஏசப்பா முடி கொட்டுது, என் தலையில இருக்கிற ஒவ்வொரு முடியும் எண்ணி வச்சிருக்கிறீங்கல்ல ஏசப்பா, என் முடி கொட்டக்கூடாது, அதுல உங்க பிரசன்னம் விளங்கணும், உங்க ப்ராமிசஸ் விளங்கணும் அப்படின்னு சொல்லி ஏன் கேட்க கூடாது? சின்ன சின்ன காரியங்களுக்கு அவர் தேவனா இருக்கிறார். ஒரு சிறிய ஒரு நிகழ்ச்சி, உண்மை நிகழ்ச்சியை சொல்லி இந்த நாள்ல உங்களுடைய விசுவாசத்தை வ-, வலுப்படுத்த முடியாது நான் வாஞ்சிக்கிறேன். எங்களுடைய வீட்டுல இருந்த நாய்க்குட்டி அல்சு உடம்பு முடியாம போய் ரொம்ப வாமிட் பண்ணி அவனுடைய வயிற்று பிரச்சனை பயங்கரமா இருந்தது, வேதனையா இருந்தது பாக்குறதுக்கு, பரிதாபமா இருந்தது அவருடைய முகத்தை பார்ப்பதற்கு. அப்போ என்ன ஏசப்பா இப்படி கஷ்டப்படுறாரு அப்படின்னு யோசிக்கத்தான் தோணுச்சு ஒழிய அவனுக்காக ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு தாட் என் மைண்ட்ல வரல. இதுக்கு போய் ஜெபிப்பாங்களா, நாய்க்குட்டிக்கு பூனை குட்டிக்கெல்லாம் ஜெபிப்பாங்களா அப்படித்தான் தோணுச்சு. ஆனா அன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு அருமையான சாட்சியை வாசித்தேன். வின்ஸ்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு நாய், நல்ல ஒரு வளர்ந்த ஒரு லாப்ரடார் நாய். அந்த நாய்க்கு திடீரென்று நன்றாக ஓடி விளையாடி கொண்டிருந்த நாய் திடீரென்று ஒரு நாள் நடக்க முடியாமல் உட்கார்ந்து விட்டது. சோ அதை எடுத்து கூட்டிட்டு போய் ஓனர், அவருடைய ஓனர் டிம் வந்து அவங்களுடைய வெட்டினரியன் டாக்டர் மூர் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது அவங்க கண்டுபிடிச்சது என்ன, அதனுடைய காலில போன் கேன்சர் வந்திருக்கிறது. ஒரு எலும்புக்குள்ள அந்த எலும்பு ஃபுல்லாவே அரித்து போய்விட்டது. அதனுடைய அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் காட்டுறாங்க, அவங்க அந்த சாட்சியில போட்டிருந்தாங்க. சோ எலும்பு ஃபுல்லா அரித்து போயிருந்தது. அப்போ இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ள அந்த நாய்க்குட்டி மரித்து போய்விடும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன்ல வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. மிகுந்த வேதனை, ஏன்னா பாசமா வளர்த்த ஒரு நாய். அவங்களிடத்துல யாரோ ஒரு தேவனை பற்றி தன காரியத்தை சொல்கிறாரு. What matters to you matters to God. உங்களுக்கு எது முக்கியமோ, நீங்க எதை முக்கியமா நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு எது பிரியமா இருக்குதோ அது கர்த்தருக்கும் முக்கியம். That is how much he loves us. உடனே அதை கேட்ட உடனே நேரா த- தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி, சர்ச்சில் இருக்கவங்களுக்கு ஃபோன் பண்ணி விசுவாசத்தோடு கூட ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். மரணத்துக்கு சில சில நாட்களே குறிக்கப்பட்ட ஒரு நாய்க்குட்டி. சில நாட்களுக்கு அப்புறம் வெளியில ஜன்னல் வழியா எட்டி பார்க்கும்போது நடக்கவே முடியாம படுத்து கிடந்த அந்த நாய் எந்திரிச்சு ஓடி விளையாண்டுகிட்டு இருந்துதான். அவங்க திருப்பி அந்த நாயை தூக்கிட்டு போய் டாக்டர் கொண்டு போகும்போது அந்த டாக்டர் திருப்பி ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாங்களாம். அந்த இடத்துல கேன்சருக்கான அறிகுறியே இல்லை, கேன்சரே இல்லாத மாதிரி இருந்ததாம். அப்படியே கர்த்தர் ஹீல் பண்ணினார். ஏன் ஒரு நாயை ஹீல் பண்ண முடியுமா நம்ம ஜெபத்தை கேட்டு? காரியத்தை வாசித்த உடனே உடனே இறங்கி போய் என்னுடைய நாய்க்குட்டியோட வயிற்றுல கையை வைத்து ஜெபித்தேன், ஏசப்பா ஹீல் பண்ணுங்க. சின்ன ஜெபம் தான் பண்ணுனேன். ஆனா அப்படி ஒரு விசுவாசத்தின் ஜெபமா இருந்தது. அதற்கப்புறம் அவருடைய வயிற்று பிரச்சனை கம்ப்ளீட்டா ஹீல் ஆனது. ஏன் ஒரு சின்ன காரியம் தான். அது ஒரு சின்ன காரியத்துல கர்த்தர் என் பிரசன்னம் உன் கூட இருக்குது, அதை நீ ரெக்கக்னைஸ் பண்ணி என்னுடைய சாவர்னிட்டி, என்னுடைய சர்வ வல்லமையை நீ ரெக்கக்னைஸ் பண்ணி நீ உணர்ந்து சின்ன காரியத்துக்கு கூட என்னை நம்பி நீ என்கிட்ட கேட்டேன்னா நான் காரியத்தை செய்வேன். அதை உணர்த்தும்படியாய் கர்த்தர் இந்த காரியத்தை எனக்கு போதித்தார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். தேவரின் சின்ன காரியங்கள் செய்யல மாத்திரம் இல்ல, சர்வத்தையும் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அதை நம்ம அறிந்திருக்கிறோமா, உணர்ந்திருக்கிறோமா, அதை நம்ம பயன்படுத்துகிறோமா? அப்படி அப்படி உணர்ந்து அறிந்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். ஐயோ இன்னைக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு, பயப்பட மாட்டோம். படிக்கல, நம்ம மேல தப்பு இருக்கு, ஆனாலும் ஏசப்பாட்ட போவோம், சொல்லுவோம், ஏசப்பா நான் படிக்கல, ஏசப்பா இந்த காரியத்தை இந்த வேலையை நான் செஞ்சிருக்கணும், நான் முடிக்கல, என் மிஸ்டேக் தான், நான் மன்னிச்சிருங்க, எப்படியாவது இந்த காரியத்துல நான் வந்துட்டு மேற்கொள்றதுக்கு கிருபை தாங்க, அடுத்த தடவை இதை செய்யாதபடி உண்மையா இருக்கிறதுக்கு கிருபை தாங்க. இப்படி நீங்க பேசுங்களேன், அப்படியே மனசுக்குள்ள இருக்க அந்த பயம் வந்துட்டு உங்களை விட்டு எடுத்து போடப்படும். எடுத்து போட்டுட்டு அதற்கான ஒரு வழியை கர்த்தர் உங்களுக்கு காட்டுவார். ஆனா கர்த்தருக்கு சித்தமானபடி உங்களுடைய இருதயம் கர்த்தரோடு கூட சிங்கா இருக்கணும். தேவனுடைய சித்தத்தின்படி கேட்கணும். தப்பான காரியத்தை கேட்டா கர்த்தர் கண்டிப்பா செய்ய மாட்டார். அவர் நீதியுள்ள தேவன், அவர் நீதியுள்ள தேவன். அதனால நம்ம கர்த்தருக்கு சமூகத்துல கேட்கும் போது சரியான காரியங்களை கேட்போம். ஆனா உணர்ந்து கொள்ளுங்க, The God who promised you is with you. What matters to you matters to him. உங்களுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு எது முக்கியமோ, சின்ன சின்ன காரியங்கள் உங்களுக்கு எது முக்கியமோ அது அவருக்கும் முக்கியம். Because you are his child. நீங்க அவருடைய பிள்ளை. ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, உங்க சமூகத்திலே இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிற இயேசப்பா, தேவனுடைய கிருபையும் தயவும் வல்லமையும் பிரசன்னமும் அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில காணப்படுவதாக. இந்த நாளிலே ஒவ்வொரு நொடி, அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஒவ்வொரு நொடி ஒவ்வொரு செகண்ட், ஒவ்வொரு மொமெண்ட் அவங்க உங்களுடைய பிரசன்னத்தை உணரட்டும். அப்பா, நீ சர்வ வல்லமையுள்ள தேவன், அவங்க கூட இருக்கிற அண்ட சராசரங்களை படைத்த தேவன், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவங்க கூட இருக்கிறீர் என்பதை உணர்ந்து அந்த பலத்தோடு கூட இந்த நாள் முழுவதும் முன்னேறி கடந்து செல்ல கிருபை செய்யுங்க. எல்லா விதமான பயங்கள், கலக்கங்கள், எல்லா விதமான சோர்வுகளை எடுத்து போட்டு உண்மையிலும் அவங்க பலம் கொள்ள நீங்க அவர்களுக்கு கிருபை செய்வீராக ஏசப்பா. உம்முடைய வார்த்தையை எடுத்து பயன்படுத்தட்டும் தங்களுடைய வாழ்க்கையில கிருபை செய்யுங்க. Thank you Lord for your love. உம்முடைய என்னை நேசிக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென்.